நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து முன்னோர்களை ஏன் நம்ம வழிபடணும் அப்படின்றதுக்காக. முன்னோர்களை ஏன் வழிபடணும் அப்படின்னா, நம்ம கேட்குற கேள்வியெல்லாம் நியாயமாக தான் நம்மளுக்கு தெரியும். இந்த முன்னோர்கள் யாருன்னு கூட நம்ம கண்ணில் பார்த்ததில்ல, ஃபோட்டோவில் பார்த்துருக்கோம். அதுக்கு முன்னாடியான தலைமுறைகள் எல்லாத்தையுமே நம்ம காதில் கேள்விப்பட்டிருக்கோம். உங்கள் தாத்தா பிறந்தாரு, உங்கள் பாட்டி இப்படி படித்தாங்க, அவங்க இப்படி செஞ்சாங்க, இவங்க இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த முன்னோர்களை நம்ம வழிபடுறனால நம்மளுக்கு என்ன பலன், எதுக்காக நம்ம போய் அவங்கள வழிபடணும் அப்படின்னா, இந்த முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க வந்து யார்? இவங்க வந்து நமக்கு இப்ப நம்ம அவங்கள கண்ணிலே பார்க்கல, ஆனா அவங்க செஞ்ச சில விஷயங்கள் இன்றும் நம் வாழ்க்கையில பிரதிபலிச்சுட்டு இருக்கு. அதுக்கான ஒரு நன்றி உபகாரமாக அவர்களை நாம் வணங்குகிறோம். அப்படி என்ன அவங்க நம்மளுக்கு செஞ்சுட்டாங்க? நம்ம அப்பா அம்மா பிறந்தாங்க அவங்களுக்கு அவ்வளோதானே அப்படின்லாம். அதெல்லாம் கடந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு செஞ்சது ஏராளமான விஷயம். உதாரணத்துக்கு இப்போ உங்களை எடுத்துக்குவோம். நீங்கள் வந்து இப்போ ஒரு பைக் வச்சுருக்கீங்க. இந்த பைக்கில் வந்து நீங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. வெயில், பயங்கரமான வெயில், இதில் போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களோட பிள்ளைங்களையும் அதிலே கூட்டு போயிட்டு வர்றீங்க. அப்போ எய்த்தா அப்படி ஒருத்தர் காரில் வர்றாரு. அப்போ காரில் வர்றவரை பார்த்து, நான் தான் வாழ்க்கையில் இப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சைக்கிள்ல இருந்து ஒரு பைக்குக்கு வந்து இந்த பைக்லேயே இப்படி அலைஞ்சு என் வாழ்க்கை இந்த பைக்லேயே அலையிறதோடையே முடிஞ்சு போச்சு. இனி என்னுடைய தலைமுறையாவது என் பேரம்பேத்தியாச்சு ஒரு காரில் போகணும், என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது. நாங்கள் ஏதோ ஓட்டு வீட்டில் இருந்தோம், இப்போ அது வாடகை வீட்டில் இருந்தோம். என் பேரம்பேத்தியாச்சு இந்த வாடகைக்காரங்கள்ட்ட இருந்த பிரச்சனை அது இதுன்னு இல்லாமல் ஒரு சொந்த வீடு கட்டி, அவங்க சொந்தமாக ஒரு மாடி வீடு கட்டி அதில் நல்லா இருக்கணும். இப்படி எல்லாமே பல முன்னோர்கள் நமக்கு பதிஞ்சு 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 அவங்களோட எண்ணங்களை நம்ம யார் பேரே யார் பேத்தி அப்படின்னு கூட தெரியாம என்னுடைய வம்சத்தில் வருபவர்கள் நன்றாக இருக்க வேண்டும், அவங்க இன்னும் வசதியா இருக்கணும், நாம் பட்ட கஷ்டத்தை அவங்களும் படக்கூடாது, இப்படி பல நல்ல எண்ணங்களை அவர்கள் பதித்து வைத்தனாலதான் இன்று நம்ம வாழக்கூடிய இந்த ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாம் நம்மளுக்கு சாத்தியமாகுது. அப்படி சாத்தியமாறதோட மட்டும் இல்லாம இந்த முன்னோர்கள் அப்படிங்கிறவங்க நம்ம பிறந்தாங்க வளர்ந்தாங்க அப்படி போயிட்டாங்கன்னு இல்லை, அவங்க மறு சுழற்சியாக இந்த பிறவி சுழற்சியில மறு சுழற்சியாக திருப்பி திருப்பி பிறந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்ப இவங்க வந்து நம்மளுக்கு என்றும் வழிகாட்டி கொண்டு தான் இருக்காங்க. இப்போ முன்னோர்கள் அப்படின்னு நம்ம சொன்ன உடனே நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா, நம்ம பா தாத்தா பாட்டி அவங்க பாட்டன் பூட்டன் இவங்க மட்டும்தான் நம்ம முன்னோர்கள் நினைக்கிறோம். அதெல்லாமே கிடையாது. ஆதி காலத்திலிருந்து குரங்கிலிருந்து மனிதன் வந்தான். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நாகரிகம் கத்துக்கிட்டான். அவன் கொஞ்சம் கொஞ்சமா அறிவியலை கத்துக்கிட்டான். அவன் அறிவியல் கத்துக்கிட்டதுல இருந்து மேம்பட்ட அடுத்த கண்டுபிடிப்பு அடுத்த தலைமுறை கண்டுபிடிச்சு, அடுத்த தலைமுறை கண்டுபிடிச்சு. இப்ப நம்ம அனுபவிக்கிறது எல்லாமே அந்த தலைமுறை கண்டுபிடித்ததை அடிப்படையாக கொண்டு அதுக்கு மேல இருக்க விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். அதை நம்ம பயன்ப அப்ப அவங்க கண்டுபிடிச்சதுல இருந்து வந்ததை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு அப்புறம் வர்ற தலைமுறைகளுக்காக இப்பவும் நம்ம வேலை பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்ப நீங்க உதாரணத்துக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க, சம்பாதிக்கிறீங்க. இந்த சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையும் நீங்க அனுபவிக்கிறீங்களா? உதாரணத்துக்கு ஒரு ரோடு போடுற தொழிலாளி ரோடு போடுறான், அதுக்கு சம்பளம் வாங்குறான். ஆனா அவன் செய்யற வேலை அந்த ரோட்ல அவன் போக போறான்னா எப்பயோ ஒரு நாள் போவான். ஆனா மீதி நாள்லாம் அந்த ரோட்ல போறது யாரு? நம்ம போல இருக்கவங்க. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுறான், அந்த கொத்தனார் வீடை கட்டி முடிச்சுட்டு போயிட்டான், அந்த வீட்டுல நம்ம தான் வாழ்றோம். ஆனா அவனுடைய ம அவனுடைய தியாகமும் இதுவும் வேலையும் தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். நம்ம போட்டிருக்க சட்டை, நம்ம சாப்பிட்ற உணவு, யாரு கண்ணுக்கே தெரியாத ஒரு விவசாயி விதைக்கிறாங்க, அவங்க ஒரு முதியவராக இருக்கலாம், அவங்களும் நம்மளுடைய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னோர்களாக தான் இருப்பாங்க. அப்போ முன்னோர்களிடம் பெற்று அவர்கள் இடம் விட்டு போற நேரத்துல தான் இப்ப நம்ம வாழ்றோம். அவங்க கட்டி வச்சுட்டு இடத்துக்கு போனதான் பாக்குறோம். இன்னைக்கு போய் தாஜ்மஹாலை பாக்குறோம், நம்ம இது தஞ்சை பெரிய கோயிலை பாக்குறோம், இதெல்லாம் பார்த்துட்டு ஆஹா ஓஹோன்றோம். இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு வந்து அனுபவிப்போம். ஆனா கட்டினப்ப நம்ம அனுபவிச்ச மாதிரி அவங்க அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம தலைமுறைகள் அனுபவிக்கட்டும் என்று கட்டி வச்சாங்கல்ல, அப்ப அந்த முன்னோர்கள் எவ்வளவு பெரிய நற்சிந்தனையோடு செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படியான முன்னோர்களை நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வோடு வழிபட வேண்டுமா வேண்டாமா? அதனால இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம செய்ய வேண்டிய ஒண்ணு. யாரு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க அவங்க. என் தலைமுறையில வர்றவங்க இந்தந்த வசதியோட இருக்கணும், என் தலைமுறையில வந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு அவங்களுடைய வேண்டுதல் தன்னை மட்டும் நினைக்காம தன் தலைமுறையை வந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டுனாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய முயற்சியில நல்லா இருக்குமோ இல்லையோ, அவங்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் அவங்கள் கடவுளிட்ட வேண்டிக்கிட்ட அந்த வரத்தினாலும் தான் நம்ம கொஞ்சமாச்சு இந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பிறக்கும் போதே கொஞ்சம் விஷயங்களை நாம் தெரிந்தே பிறந்திருக்கிறோம். அப்ப சரி, இந்த முன்னோர்கள் வழிபாடு ரைட்டு. அப்ப இந்த முன்னோர்களுக்கு செய்வது செய்வது என்று சொல்லக்கூடிய இந்த காக்கைக்கு சாதம் வைப்பது, இந்த அமாவாசைக்கு போய் வெளியில சோறு வைக்கிறோம், இல்லை ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்குறோம், இது எல்லாமே வந்து சரியா அப்படின்னு கேட்டா, அவங்க கண்ணுக்கு தெரியாமலே நமக்கு நன்மை செய்தாங்க.
நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்ம அந்த இப்ப இந்த முன்னோர்கள் தான் இன்று மீண்டும் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இப்ப நம்ம சொல்லுவோம், என் பிள்ளை எங்க அப்பா மாதிரி இருக்கு, ஏய் இந்த உன்னை பார்த்தா தாத்தாவோட கேரக்டர் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றோம்ல. அப்ப இந்த முன்னோர்கள் நம்ம குடும்பத்துல மட்டும் சர்க்குலேட் ஆக மாட்டாங்க. இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா உயிர்கள் வழியாகவும் நமக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களா, எதிரி நம்ம எதிர் வீட்டுக்காரங்களா, நம்மளுக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் மேல பாசம் வரும், திடீர்னு ஒரு மேல நேசம் வரும். இதெல்லாம் காரணம்னா அவங்களும் பிறவி சுழற்சியில் நம்மளோட தான் இருப்பாங்க. அப்ப அந்த முன்னோர்களை நினைத்து நீங்கள் யாருக்கோ உதவும் போது உங்களுக்கு எதன் வழியோ ஒரு உதவி நீங்கள் கேட்காமலே கிடைத்து கொண்டே இருக்கும். இந்த உதவிங்கிறது வந்து இந்த பிரபஞ்ச சுழற்சி எப்படி இருக்கோ அது போலவே நம்மளுக்கும் நம் செய்யும் உதவி வழியாக இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய சேர்த்துக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணிலே பார்க்கல, இவங்களுக்கு இதெல்லாம் செஞ்சா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுதுலாம் இல்லாம, அவங்க நீங்க யாரு ஆம்பளையா பொம்பளையா கருப்பா சிவப்பான்னு தெரியாத காலத்திலேயே அவங்க வந்து நீங்க நல்லா இருக்கணும், என் பேரம்பேத்தியாச்சும் மாடி வீட்டுல படிக்கணும், ஒரு பெரிய கான்வென்ட்ல படிக்கணும், ஒரு பெரிய வேலையில இருக்கணும், நான் தான் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் மண் நோண்டிக்கிட்டு இருக்கேன், அவனாச்சும் ஒரு ஃபைல்ல கையெழுத்து போடுற மாதிரி ஒரு வேலையாச்சும் பார்க்கணும்னு அவங்க மனசுல வச்சிருந்த வேண்டுதல் தான் இன்னைக்கு நீங்க உங்களுடைய முயற்சியோட சேர்ந்து அவங்களுடைய ஆசீர்வாதமும் கலந்தனாலதான் நீங்க இந்த அளவு கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு நீங்கள் நன்றி செஞ்சு இந்த மனிதாபிமானம் என்பது பெறுவதையெல்லாம் நீங்கள் மட்டும் அனுபவிப்பதற்காக இல்லை, இந்த வழிபாடுங்கிற பேர்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முதியவர்களுக்கோ இல்லை மற்ற உயிரினங்களுக்கோ நம்ம வந்து அதை உணவாக ஏதோ ஒரு உதவியாக செய்யும்போது அது எப்படியோ அதே உணவும் நம் உதவியும் நமக்கு ஏதோ ஒரு இடத்துல கேட்காமலே நம்மளை வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இதுக்கு இன்னும் ஒரு காரணம் சொல்லணும்னா, விநாயகர் புராணத்துல ஒரு கதை சொல்லுவாங்க. என்னன்னா, பிரம்மா அப்படின்றவர் வந்து இறைவன் வந்து படைத்தல் தொழிலை பிரம்மா கொடுக்கும்போது அந்த பிரம்மா அந்த படைத்தல் தொழிலை செய்யும் போது முதலில் அவர் படைத்த மனித ரூபங்கள் வந்து கொஞ்சம் விகாரமா பார்க்க கொஞ்சம் வந்து கொஞ்சம் அது மனித ரூபமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்ப எப்படிதான் அந்த உலகத்தை படைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னும் போது சிவபெருமானிடம் வேண்டும் போது சிவபெருமான் வந்து நீ விநாயகரை போய் பாரு அப்படிங்கிறாரு. அப்ப விநாயகரை பார்க்கும்போது அவர் வந்து இந்த பிரம்மாவை தனக்குள் விழுங்கி விடுகிறார். அந்த விநாயகருடைய வயிற்றுக்குள்ள போகும்போது இந்த அண்ட சராச்சரத்துல இருக்க ஒவ்வொரு உயிரினங்களும் எப்படி இருக்கும், அதனுடைய நடை உடை, அதனுடைய உடம்பு அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காமிச்சாராம். அப்படி காமிச்சதுல இருந்து படைக்கப்பட்டதுதான் அடுத்த மனித இனம். அப்போது இந்த விநாயகர் வயிற்றுக்குள்ள போறதுக்கு முன்னாடி படைக்கப்பட்ட அந்த உயிர்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த உயிர்கள் தான் இன்றும் நம்ம வந்து இந்த பித்ருக்காரியங்களுக்குன்னு சொல்றோம், அதாவது முதியோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் இதெல்லாம் சொல்றோம்ல, இதை நீங்க யாருக்கு கொடுத்தாலும் அதனுடைய பலனை அந்த பித்ருக்கள் இன்று வேறு ஒரு உருவமாக வேறு ஒரு ரூபமாக இருக்கும்போது அவர்களுக்கு எடுத்து சென்று கொடுக்கக்கூடிய பித்ரு தெய்வங்களாக அந்த படைப்புகள் தான் இருப்பதாக நமது விநாயகர் புராணத்துல ஒரு கதையும் இருக்கு. அதனால முதியவர்கள் அப்படின்றத விட முன்னோர்கள் என்பது வந்து வெறும் சின்ன சர்க்கிள் கிடையாது, அது ஒரு பெரிய சர்க்கிள். ஒரு மனித நேயத்தை வளர்க்க வேண்டும், வயதானவர்களுக்கெல்லாம் உதவ வேண்டும், எல்லோரையும் நம் முன்னோர்களாக பாவிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தை நம்மளுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காகவும் நம் முன்னோர்கள் ஓட்ட வழியில தான் இன்னைக்கு நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு முன்னோர் நம்மளுக்காக விதைச்சதான் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கப்புறம் நம்ம பிள்ளையா வந்ததும் நமது முன்னோர் தான். அப்படிங்கிற போது நமக்கு வந்து இந்த முன்னோர்கள் நம்மளோடே எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை வழிபடுவதில் ஒன்றும் தவறில்லை என்ற தெளிவு நம்மளுக்கு வரும். அதனால எப்பயுமே இந்த அமாவாசைக்கு கொடுக்கறதோ இல்லை தர்ப்பணம் கொடுக்கறதோ இந்த விஷயங்களை நீங்கள் சரிவர செய்ய செய்ய உங்களுக்கு அவர்கள் பெரும் காவலாக இருந்து அந்த பித்ரு தெய்வங்களும் நீங்கள் கொடுப்பதை சரியாக அவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்து, அவர்களுக்கு நீங்கள் மட்டும் இப்போ உடனே பிறந்தோன்னு நீங்கள் வரல, நீங்கள் போன பிறவில யாருக்கோ ஒரு முதியவராக தான் இருந்திருப்பீங்க. அப்போ அந்த பிறவியில் இருக்க முதியவர்களுக்கு அவர்கள் கொடுக்குற தர்ப்பணமும் அவர்கள் கொடுக்குற பலனும் அது உங்களையும் வந்து சேரும். அப்போ இந்த இந்த உதவி வந்து அப்படியே ஒரு சுழற்சி மாதிரி சுழன்றுக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம முதியவர்களை கண்டிப்பாக முன்னோர்களை வணங்குவது என்பது இறை வழிபாட்டின் படிநிலை, முதல் நிலை. அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம்தான் இறை வழிபாடு. அப்பன்னா நம்ம முதல்ல நம்ம முன்னோர்கள் யாரு, அவங்க நம்மளுக்கு எப்படியெல்லாம் செஞ்சாங்க என்பதை நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அடுத்து இன்னொரு பதிவில் நம்ம குலதெய்வம்னா என்ன, அந்த குலதெய்வத்துக்கு நம்மளுக்கு என்ன கனெக்ஷன், அந்த குலதெய்வம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் உதவுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு அடுத்து குலம் கொடுத்த தெய்வம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இந்த குலத்துல தான் பிறக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு கொடுத்த தெய்வம் இருக்குல்ல, அந்த பரம்பொருளான தெய்வத்தை அடைவதற்கு இந்த பித்ருக்களும் நம்மளுக்கு வழி செய்வார்கள், இந்த குலதெய்வமும் வழி செய்யும். அந்த இறைவன் இவர்களை எல்லாம் நம்மளுக்கு கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் இந்த இந்த குலத்துல, இந்த குலதெய்வம் கும்புற இடத்துல, இந்த ஊர்ல, இந்த நாட்டுலன்னு சொல்லி நம்மளை பிறப்பு கொடுத்துருக்காருங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கொள்வோம். அதனால முதியோர் வழிபாடு என்பதை தினமும் கூட காலையில் எந்திரிச்சு நீங்க சாமி கும்பிடும் போது, இங்கே நான் இந்த அளவுக்கு வாழ்வதற்கு காரணமாக இருந்த என்னுடைய முன்னோர்களை நான் நினைத்து வணங்குகிறேன், அவர்களுடைய ஆசிகளும் இறைவன் அவர்களுக்கு ஆசி புரிய வேண்டியும் என்று வேண்டிக் கொண்டு உங்கள் நாளை தொடங்கி பாருங்கள். அந்த நாள் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க.